வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. ஆற்காடு அங்காளம்மன் கோவிலில் ஆடி அமாவாசை ஊஞ்சல் உற்சவ பெருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் ஆற்காடு கிராமத்தில் தோப்புக்கொள்ளை பகுதியில் பல நூற்றாண்டுகளாக பிரசித்தி பெற்ற ஆற்காடு அங்காளம்மன் அக்னீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிறப்பு அம்சங்கள் யாதெனில், கல்விகளில் சிறந்து விளங்கிட, நீண்ட ஆயுள் பெற, திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற, சொந்தமாய் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க, கெட்ட கனவு வராமல் தடுத்து நிறுத்த, நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நிறைவேற்றி தர இந்த ஆற்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அங்காளம்மனை வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும் என அப்பகுதி பக்தர்களும் சுற்று வட்டார பகுதி பக்தர்களும் பெருமிதம் தெரிவித்தனர். இந்த கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி மாதத்திற்கான 5ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழாவானது திரளான பக்தர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு கருவறையில் உள்ள அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை படையலிட்டு வாசனை திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பின்னர் சாமிக்கு தங்க கவச அலங்காரத்தில் அருள் பாலித்ததை பக்தர்கள் பயபக்தியோடு பெற்றுக்கொண்டனர். இதையடுத்து உற்சவ அம்மனுக்கு பலவிதமான பூக்களை கொண்டு அங்காளம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு உட்பிரகாரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இரவு 11 மணிக்கு உற்சவ அங்காளம்மன் பம்பை மேலதாளம் முழங்க வடக்கு வாசல் வழியாக சென்று ஊஞ்சலில் எழுந்தருளினார். இதையடுத்து சாமியார் வேலாயுதம் பக்தி பாடல்களை பாடினார். அப்போது அம்மன் ஊஞ்சலில் முன்னும் பின்னும் அசைந்தாடியபடி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதை கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பி சிறப்பான சாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுற்று வட்டார பகுதி பக்தர்கள் அம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்து காணிக்கை செலுத்தினர். அம்மனுக்கு பால் குடம், கூழ் குடம் எடுக்கப்பட்டது. அம்மனுக்கு கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி ஊரணி பொங்கல் வைத்து படையலிட்டனர். ஆற்காடு தென்பெண்ணை ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கிரகம் ஜோடித்து அது அம்மனின் ஆலயத்திற்கு வந்தடைந்த நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அம்மனின் ஆலயத்தில் ஊர் மக்கள் நலனுக்காக சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. சண்டியாகம், யந்திர பூஜை, வேள்வி பூஜை, திருவிளக்கு பூஜை உள்ளிட்ட பூஜைகள் திருக்கோவிலூர் ஆன்மீக சொற்பொழிவாளரும் ஆன்மீக செம்மல் சிவஸ்ரீ தேவி பாலமுருகன் மேற்கண்ட பூஜைகளை நடத்தி தருவித்தார். மேலும் இவ்விழாவில் தீச்சட்டி எடுக்கும் 108 பக்த கோடிகளுக்கு வேட்டி புடவை இலவசமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு 12 மணிக்கு அம்மனுக்கு தாலாட்டு பாடல் பாடி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டதுடன் ஊஞ்சல் உற்சவம் முடிவடைந்தது.
இவ்விழாவில் இப்பகுதி மக்கள் மற்றும் பக்தர்கள், சுற்று வட்டார பகுதி பக்தர்கள் மற்றும் மக்கள் என பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் செய்தனர். தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அமாவாசை ஊஞ்சல் விழாவினை காண விழா ஏற்பாடுகளை கோவில் சாமியார் AVM Velayutham மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழம்பட்டு.
Yeah.